பழைய போனாக இருந்தாலும் சரி, புது போனாக இருந்தாலும் சரி, சார்ஜ் உடனே காலியானால் இந்த மூன்று விஷயங்களை கவனிச்சிடுங்க. இன்றைய டிஜிட்டல் வாழ்க்கையில் ஸ்மார்ட் போன் என்பது எவரிடமும் பிரிக்க முடியாத ஒன்று. ஆனால் அந்த போனின் பேட்டரி அதிக நேரம் நீடிக்காமல் சார்ஜ் வேகமாக குறைவதால் பெரும்பாலானோர் அவதிப்படுகிறார்கள். போனையே அதிகம் பயன்படுத்தவில்லையே, ஆனால் ஏன் இவ்வளவு சீக்கிரமாக சார்ஜ் குறைகிறது என்ற கேள்வி உங்கள் மனதிலும் எழலாம். உண்மையில் சில முக்கியமான செட்டிங்ஸ் மூலமாகவே இந்த பிரச்சனை ஏற்படுகிறது. அதனால்தான் நம்மை போல நாள்தோறும் போனை தொடர்ந்து பயன்படுத்தும் நபர்கள் இந்த மூன்று முக்கியமான டிப்ஸுகளை பின்பற்றினால் பேட்டரி சிக்கனமாக இருந்து நீண்ட நேரம் சார்ஜ் இல்லாமலே வேலை செய்யலாம். போனில் சில மாடல்களில் ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே எனப்படும் வசதி இருக்கும். அதாவது போன் லாக் செய்யப்பட்டிருந்தாலும் நேரம், செய்திகள், பேட்டரி அளவு போன்ற தகவல்களை எப்போதும் திரையில் காட்டும் அம்சம் இது. இது பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலும் பேட்டரியை சாப்பிடும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. இந்த வசதியை ஆஃப் செய்து விடுங்கள். செட்டிங்ஸில் போய் டிஸ்பிளேயில் ஆல்வேஸ் ஆன் என்பதை டிசபிள் பண்ணாலே போதும். செட்டிங்ஸில் உள்ள பேட்டரி யூசேஜ் பகுதியை திறந்து பாருங்கள். எந்த ஒரு ஆப் எவ்வளவு பேட்டரி எடுத்துக்கொள்கிறது என்பதை காட்டும். அங்கு சில ஆப்கள் நீங்கள் பயன்படுத்தவில்லை என்றால் பின்னணியில் வேலை செய்வதாலும் அதிகமாக பேட்டரி எடுத்துக்கொள்ளும். அவற்றை கண்டுபிடித்து நம்மால் தேவையில்லை என எண்ணப்படும் ஆப்ஸை அன்இன்ஸ்டால் செய்யுங்கள். இதில் குறிப்பாக சில game apps, editing apps, video background apps அதிகம் பேட்டரியை சாப்பிடும். போனில் GPS எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும் போது பேட்டரி விரைவாக குறையும். Map, delivery apps, shopping apps போன்றவை இடம் குறித்த சேவைகளை தொடர்ந்து கேட்கும். கூடுதலாக பேட்டரி டிரைனுக்கு காரணமாகிறது. செட்டிங்ஸில் லொகேஷனுக்கு சென்று ஒன்லி வயல் யூசிங் ஆப் அல்லது ஆஸ்க் எவ்ரி டைம் என்பதை தேர்வு செய்யலாம். அதாவது அந்த ஆப்பை பயன்படுத்தும் போதுதான் இடம் தேவை என்பதை சொல்லும் வகையில் மாற்றிவிடலாம். இதன் மூலம் பேட்டரி நல்ல அளவில் சேமிக்கப்படும். இந்த டிப்ஸ் எல்லாம் பின்பற்றுவது தவிர நம்முடைய போன் பயன்பாட்டு பழக்கங்களையும் மாற்றிக்கொள்வது முக்கியம். உதாரணமாக இரவில் தூங்கும் நேரத்தில் போனின் மொபைல் டேட்டா மற்றும் வைஃபையை ஆஃப் செய்து விடலாம். ப்ளூடூத், NFC போன்ற வசதிகள் தேவையில்லாத நேரங்களில் டர்ன் ஆஃப் செய்து விடலாம். அதே போன்று அதிகமான நோட்டிபிகேஷன் வரும் ஆப்ஸ்களை கட்டுப்படுத்தினால் டிஸ்பிளே அடிக்கடி விளங்காமல் இருந்துவிடும். இது பேட்டரி சேமிப்பதற்கும் ஸ்கிரீன் டைமை குறைப்பதற்கும் உதவும். ஒவ்வொரு நாளும் இந்த பழக்கங்களை கடைபிடித்தால் PhoneBattery மட்டுமில்லாமல் உங்கள் நேரமும் ஆரோக்கியமான டிஜிட்டல் வாழ்க்கையும் கிடைக்கும். போனில் பேட்டரியை நீடிக்க வேண்டுமா? நம்மால் முடிந்தவரை அன்னெசரி செட்டிங்ஸை மாற்ற வேண்டும். இந்த மூன்று வழிகளும் எளிமையானவை, ஆனால் பயனுள்ளவை. இதை பின்பற்றினால் நீங்கள் நாள்தோறும் 2 முறை சார்ஜ் செய்வதை ஒரு முறைக்கு குறைக்கலாம். கூடவே பேட்டரி ஹெல்த்தையும் நீண்ட காலம் சரியாகவே இருக்கும். இப்போதே செட்டிங்ஸ்க்கு போய் இந்த மூன்று மாற்றங்களையும் செய்து பாருங்கள். உங்கள் போன் சார்ஜ் எப்படி நீண்ட நேரம் செல்வதென பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள்.